அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கூடுமான வரைக்கும் விருச்சிகராசினியர்கள் தயவு செய்து யாரையும் நம்பாதீர்கள். அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிகராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு களத்திரக்காரகரான சுக்கிரன் ராசியில் ராசிக்குரிய செவ்வாயோடு இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தில் இருக்கிறார்கள். அவர் ஏழாம் இடத்தையும் பார்ப்பதால் நண்பர்களால் உதவி நிச்சயம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மனைவியால் மற்றும் சகோதரியால் ஆதாயம் உண்டுங்க. குடும்பத்தில் நிம்மதியும் ஏற்றமும் உண்டு. குரு விருச்சக ராசியை பார்ப்பதால ராசிக்கு அபரிமிதமான பல நன்மைகள் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி ராகு சுகஸ்தானத்தில் அமர்ந்த இருப்பதாலும் ஜென்ம ராசியில் சூரியன் செவ்வாய் என செவ்வாய் என இரண்டு நெருப்புக்கோள்கள் இருப்பதாலும் ஆரோக்கியத்திலும் மிகுந்த கவனம் தேவை. நெடுநேரம் கண் விழித்து இரவில் தூங்காமல் இருப்பது, தேவையில்லாமல் வெளியில் சுற்றுவது முதலிய பிரச்சாரங்களால் ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லதுங்க. குறிப்பா இத்தருணங்கள்ல விரய செலவுகள் ஏற்பட இருக்கு என்பதால் இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இத்தருணங்கள்ல அஜீரண பிரச்சனைகள் வருங்க. வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது அவசியம். பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜென்ம ராசியில் செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்திருப்பதும் அர்த்தாஷ்டக ராசியான கும்ப ராசியில் சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தது. இரவில் நெடு நேரமாக கண் விழித்து தேவையற்ற வெளியூர் பயணங்களை மேற்கொள்வது, நேரங்கெட்ட நேரங்களில் உணவருந்துவது, தரக்குறைவான உணவகங்களில் உணவருந்துவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பிட்ட தருணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் உண்ணுதலும் உறங்கச் செல்வதும் அவசியமானதாக அமைகிறது. அதே போல் இத்தருணங்களை பொறுத்தவரை விருச்சிக ராசினியர்களுக்கு ஜென்ம ராசியில் அதி உக்ரமான சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கும் போது உடல் அதிக உஷ்ணத்தை தாங்க வேண்டி இருக்குங்க. இத்தருணங்கள்ல சிறு விஷயங்களுக்கு கூட நீங்கள் அதிக அலைச்சலை மேற்கொள்ள வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் இத்தகைய கிரகநிலைகள் அமையும் போது சம்பந்தப்பட்ட அன்பர்கள் வாரம் ஒரு முறையாவது நல்லெண்ணெய் ஸ்தானம் செய்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றியும் கிடைக்க இருக்கு. அதே போல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து அர்த்தாஷ்டக ராசியான கும்பத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் பேச்சிலும் செயலிலும் நீங்கள் அதிக ஜாக்கிரதையாகவும் கட்டுப்பாடுடனும் செயல்படுவது பல தருணங்கள்ல மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும் என்பதை எடுத்துக்காட்டுது. சிலருக்கு இடமாற்றம் அல்லது துறை மாற்றம் ஆகியவை நீங்கள் விருப்பப்பட்டபடி அமையிருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் இக்காலகட்டம் முழுவதுமே வர்த்தகத்துறையினருக்கு சாதகமாக இல்லைங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் இக்காலகட்டங்களில் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நலன் பயக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு குறைய இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள வர்த்தக நிறுவனங்களினால் புதிய பிரச்சனைகள் ஏற்பட்டு முக்கிய பிரச்சனைகள் அனைத்திலும் தீர ஆராய்ந்து பார்த்து அதன் பின்பே முடிவெடுப்பது அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ள வேண்டாங்க. பின்பு நீங்கள் தான் வருத்தப்பட நேரிடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல அலுவலக ஆவணங்கள் அல்லது உத்தியோகத்தில் பண பொறுப்பை கொடுக்கும் இடத்தில் சற்று கவனமாக இருங்க. இத்தருணங்கள்ல எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக இறங்காமல் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படுவது அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் குறையாது. இருந்தாலும் வருமானம் மட்டும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கையில் இருப்பதை கொண்டே சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே செல்வாக்கும் புகழும் குறைய இருக்கு. இதுவே வாய்ப்புகளையும் வருமானத்தையும் பாதிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் சம சிறிய அளவிலேயே சுபபலம் பெற்றுள்ளதால இக்காலகட்டம் முழுவதுமே அரசியல் துறையினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களில் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். அதே போல கன்னிராசி அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் சிறிய அளவிலேயே சுபபலம் பெற்றுள்ளதால் இக்காலகட்டம் முழுவதுமே அரசியல் துறையினருக்கு ஓரளவு நன்மைகள் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல உங்களுக்கு பல முன்னேற்றங்களை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் மற்றும் குரு ஆகிய இரு கிரகங்களும் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருவதால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்பட இருக்கு. சிலருக்கு குடும்ப சூழ்நிலை பிரச்சனைகளும் மனதை அரிக்குங்க. இதுவே படிப்பில் சிரமத்தை குறைக்க வைக்கும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ள மாணவ மாணவிகள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஸ்காலர்ஷிப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு அதிபதி கிரகம் செவ்வாய். அவர் சூரியனுடன் சேர்ந்து விருச்சக ராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தராதுங்க. அதே போல வயல் பணிகள்ல உழைப்பு கடினம் என்பதால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் அனைத்து முக்கிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையினாலும் அதே போல அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதனாலும் அன்றாட பணிகளை கூட சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம். பொறுமை நிதானம் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அதே போல் அன்றாட பணிகள்ல கூட கவனிய நிக்க இயலாத ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல விருச்சக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உடல் நலன்ல கவனம் வேண்டும். மருத்துவ செலவுகள் காரணமாக மற்ற விஷயங்களை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இத்தருணங்கள கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஒரு ஏழைக்கு உணவளிப்பது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.